Modiji, that is the Prime Minister, also suggested grant of exploration license only with the consent of the state government to preserve the federal system. என்ன பிரைம் மினிஸ்டர் சொல்றார். கோஆப்ரேட்டிவ் ஃபெடரலிசம் பேசுகிற மாநில சுயாட்சி பேசுகிற திராவிட முன்னேற்ற கழக நண்பர்கள் கேட்டுக்கொள்கிறேன். அன்றைய அமைச்சர் பேசும் பொழுது மாநிலத்து உரிமையை நாங்கள் தவிர தடுக்கவில்லை. மாநில அரசு உரிமைக்கு இந்த கூட்டாட்சி தத்துவத்தை மத்திய அரசு மதிக்கிறது, Modi மதிக்கின்றார். ஆகவே இந்த ஏலம் விடுகிறோம் என்ற மத்திய அரசு விட்டாலும் மாநில அரசு ஒப்புதல் இல்லாமல் நாங்கள் ஏலம் விடமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நான் தம்பிதுரை போய் என்னமோ மாநில அரசு உரிமையெல்லாம் விட்டு கொடுத்துட்டாரு, தி அதிமுக விட்டு கொடுத்து நம்ம நாடகம் ஆடுறாங்கன்னு அறிக்கை விடுறாரு. இது ஒரு நியாயமா? ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டு தமிழ் தமிழனை காட்டி கொடுக்குறாரு. நான் வந்து ஒரு தமிழன், ஒரு தமிழனை வந்து நான் வந்து மாநிலத்துக்கு உரிமையை விட்டு கொடுத்துட்டேன், டெல்லியில் பேசுகிறாரு அதிமுக சார்பாகன்னு ஒரு தமிழனை, தம்பிதுரை என்ற தமிழனை, ஸ்டாலின் ஒரு தமிழன் காட்டி கொடுக்கின்ற ஒரு அவல நிலைமைத்தான் இந்த நாட்டிலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவர்கள் தமிழர்களுக்காக பாடுபடுகிறார்களா? தமிழ்நாட்டை காக்கிறார்களா? குடும்ப சொத்தை குடும்பத்திற்காக சொத்தை சுரண்டுகிறார்களா? சுரண்டுகின்ற ஆட்சிதான் திராவிட மாடல் என்றிருக்கிற ஸ்டாலினுடைய திமுக ஆட்சியை தவிர தமிழனுக்கு உதவி செய்வது கிடையாது. நான் தன்மானம் உள்ள தமிழன். தமிழர்கள் இந்த திராவிடத்தினுடைய கொள்கையை எந்த காலத்தையும் விட்டு கொடுத்தவன் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது தம்பிதுரை போய் இது மாதிரி பேசினாரு, தமிழ் தம் தமிழ்நாட்டினுடைய உரிமையை விட்டு கொடுத்துட்டாரு, அதுக்காக ஓட்டு போட்டாரு. யாருக்காக ஓட்டு போட்டேன்? உனக்காக நீ ஆளுகின்ற பொழுது தமிழ்நாட்டுக்கு வர அதிக வருமானம் வர வேண்டும் என்று உன்னுடைய ஒப்புதலை பெற்று நியாயமான முறையில் ஏலமிட வேண்டும், கனிமலம் ஏலமிட வேண்டும் என்று சட்டம் வரும் பொழுது உனக்காக வாதாடினேன். நீ முதலமைச்சராக இருக்கின்றாய், ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கின்றார். உனக்காக தமிழ்நாட்டுக்காக தமிழ் என்ற முறையில் நான் போராடிய பொழுது தமிழனை காட்டி கொடுக்கின்ற வகையில் என்னை அவதூறாக பேசுவது இதை ஒரு சரியான செயலா என்பதை அவர் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழன் தமிழன் சொல்லிக்கொண்டு நாம் தமிழர்களை ஏமாற்றக்கூடாது. சிங்கள தமிழர்கள் சிங்கள நாட்டில் இருக்க தமிழர்களை கொன்றது போல தமிழ்நாட்டில் என்னை போன்ற தமிழர்களை தலைகுனிக்க வைப்பது இந்த திராவிட மாடல் என்பதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். நான் எங்க பேசியிருக்கிறேன்? என்ன சொல்லியிருக்கிறாரு? உன்னுடைய நீங்கள் வந்து ஒன்று கூட ஏல விடலன்னு சொல்றாரு. சொல்லியிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.